சுபாஷ் மருத்துவமனை மல்டி ஸ்பெஷாலிட்டி சர்வீசஸ், மகளிர் ஆடவர் குழந்தைகள் நலம், பதினஞ்சுங்கீழு பதிமூணு, சாஸ்தா நகர், வில்லிவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தொம்போது. இது மருத்துவமனை. Doctor B J Shanthi, M B B S, D G O, D R M, Germany, maternity and fertility. Doctor T G Subash Kaushik, M B B S, M S, M C H, consultant urologist. Next doctor S Bala Abirami, M B B S, M S, O B G, F R M, consultant O B G and fertility. ஓ, இந்த இடத்துக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, தேவையாக தான் இருக்கும். நல்ல விஷயந்தான். மருத்துவமனை, மனை, மனை என்றாலே வீடு தான். ஒரு மனை, மனை இங்கே வச்சு பலவிதமாக சொல்லுவாங்க. மருத்துவமனை. உங்களுக்கு வீடு வேணுமா மனை வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. கிரவுண்டு, அதுதான் மனை. இந்த இடம் தாதங்குப்பம். மனை, மனை, மருத்துவமனை. ஓ, பூங்காவும் இங்கே தான் இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு போனேன் பூங்கா. மனை. உலகத்திலே எல்லாவற்றையும் வென்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். யார் அவன்? அலெக்சாண்டர். உலகத்தையே வெல்ல வேண்டும் என்று நினைத்தான். முடிந்ததா? தொண்ணூறு விழு தொண்ணூறு விழுக்காடு முடிந்தது. எந்த நாட்டிலேருந்து புறப்பட்டான் அப்படின்னா நம்ம ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அலெக்சாண்டர். அவருடைய சீடர்களாக அல்லது இருந்தவர்கள் சாக்ரடீஸ், புளூட்டோ, இவர்கள்தான் தத்துவ ஞானிகள். ஆனால் அவனுக்கு அது நிறைவேறாமல் போய்விட்டது. காரணம் ஒரு காதல். யாருடன் காதல்? கிளியோபாட்ரா. அவ எந்த ஊர் அப்படின்னா எகிப்து, ஈஜிப்ட். சின்ன வயசு தான், முப்பது வயசு தான் அவனுக்கு. அந்த இளம் பிராயத்திலே பிலிப்ஸ் அவங்க அப்பா பேர். எப்படியோ அவனுக்கு வந்து எல்லா பயிற்சியும் தைரியம்தான். ஒருத்தனை வந்து வெல்ல வேண்டும் என்றால் மனதிலே தைரியம் வேண்டும், உடல் பலம் வேண்டும். அப்படித்தான் பிடிச்சி கடைசியாக வந்து இந்தியாவுக்குள்ளே வர முடியல. சிந்து நதி வரைக்கும் வந்தான். அதுக்கப்புறம் அங்கே புருஷோத்தமன் ஒருத்தர் எதிர்த்தார். இவருக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் படை வீரர்களை கொண்டு வந்து சண்டை நடந்தது. எல்லாவற்றையும் வென்று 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 வந்தார். கடைசியாக அந்த சிந்து நதியை கடக்க முடியாமல் நோய்வாய்ப்பட்டு விட்டார். வந்த வீரர்கள் எல்லாம் போய்விட்டார்கள், இறந்து விட்டார்கள் பலர். சிலர் மட்டுமே மிஞ்சினார்கள். நோய்வாய்ப்பட்டு திரும்பி போகும் வழியிலே அதே ஊரில் எகிப்து நாட்டிலே இறந்து போனார். இது போல அவரை பற்றி ஒரு தகவலும் நான் காணொளி செய்துள்ளேன். தான் எதையும் எல்லாவற்றையும் வென்றேன், ஆனால் இன்று என்னுடைய பிணம் எப்படி போக வேண்டும் என்று விரும்பினார். தான் கொண்டு வந்த எல்லாவற்றையும் போகும் வழியெல்லாம் சாலையிலே வீசி எறிந்துவிட்டு என்னுடைய பிணத்தை கழுகுக்கு இரையாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விட்டார். இதுதான் மாவீரனுக்கு மாவீரன் அலெக்சாண்டர். இப்படித்தான் எல்லாருக்குமே ஒரு கடைசி இப்படித்தான் வரும். வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும், ஆனால் முடிவு சிலருக்கு மரணத்தில் முடியும், இல்லை சாதாரணமாக மரணம் நிகழும், தவிர்க்க முடியாதுதான். எனவே நம் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். அதற்காக முயற்சி எடுக்கிறோம், வெற்றிகளையும் பெறுகிறோம். பிறந்தவன் இறந்துதானே ஆக வேண்டும். ஒரு நாள், என்றாவது ஒரு நாள், அந்த ஒரு நாள் அது எப்படியோ நடக்கும், எங்கோ நடக்கும். அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை உண்டு, தன்னுடைய இறுதி ஊர்வலம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சொந்த ஊரிலே செண்பகராமன் அப்படித்தான் நினைத்தார். முடியாமல் போனது. எம்டன் என்ற கப்பலிலே கப்பலிலே நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டார். அவருடைய மனைவிதான் சாம்பலை ஒரு ஆற்றில் கரைத்தாள். தமிழன், எத்தனையோ தமிழர்கள் அரச அரச நிலைக்கு வந்துள்ளார்கள், அரசர்களாக வந்தார்கள். ஆதி காலத்தில் அரசம் என்பதே கிடையாது, எல்லோரும் சமமாகத்தான் இருந்தது. பிற்காலத்தில் தான் இந்த அரசர்கள் அது இது மகுடம், பதவி, ஆசை எல்லாமே அதன் பிறகுதான். ஆனால் என்றாலும் மாறிவிடுகிறதே. அரசாட்சி, அரசியல் இது எங்கே போய் முடிகிறது? புகழாக இருக்கும் பொழுது பாராட்டுவார்கள். அவன் புகழ் மங்கி போய்விட்டால் தூக்கி எறிந்து விடுவார்கள். கந்தை துணி கந்தை துணிக்கும் கேவலமாக அவர்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். அதுதான் உண்மை. வாழ்க்கையிலே அதுதான் உண்மை.